Sindhu Bairavi எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அன்னபூர்ணி கிட்ட இப்போ இடத்த வித்துடலாம் அப்படின்னு சொல்லி மகா என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் பைரவி வந்து இல்லை, அந்த இடத்துல ஏதாவது விவசாயம் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட்டை காட்டி பேசுகிறாங்க. இப்போ அதே நேரத்தில் பார்த்தோன்னா ஆறுமுகம் இனிமேலும் கஷ்டப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கத்து பேசுகிறாரு. இப்போ அன்னபூர்ணி ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. வாசு எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா சிந்து எல்லாருமே பார்த்தா அந்த இடத்த விற்க வேணாம்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மகா தான் ரொம்ப பிடிவாதமாக எப்படியாவது வித்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கையெழுத்து போட யோசிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அன்னபூர்ணி வந்து இல்லை விற்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துடுறாங்க. அதில் என்ன விளைய வைக்கலாம் அப்படி இப்படின்னு பள்ளி ப பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பைரவிகிட்ட சொல்கிறாங்க. இப்போ அவங்ககிட்ட சொல்லி அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்து அவங்கள அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இடையில நிறையா பிரச்சனைலாம் நடக்குது. எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க மகான்னு வச்சிங்களேன். இப்போ எல்லாரும் போனதுக்கப்புறம் மகா கிட்ட பைரவி செம மாசாக பேசுகிறாங்க. என்ன ஐம்பது லட்ச ரூபா உங்களுக்கு கமிஷன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க அப்படி இப்படிங்கிற அந்த விஷயம்லாம் பேசிட்டு இந்த இடத்துலேருந்து எதையும் விற்க உங்களுக்கு விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து செம பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே ரூமில், அதாவது மகாவுடைய ரூமில் சிவா மகா அதே நேரத்தில் வாசு இவங்களோட ரூமில் பார்த்தோம்னா அந்த பீரோவில் ஏதோ ஃபைல்லாம் எடுத்து போய் வச்சு எடுக்கும்போது பார்த்தோம்னா வாசு வந்து அந்த ரிஜிஸ்டர் லெட்டரை பார்த்துடுறாரு. பார்த்ததுமே ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாரு. இது என்னமோ ஏதுங்கிற அந்த அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்ததுக்கப்புறம் சிவாவுக்கிட்டையும் காட்டுறாரு. சிவா நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி செம்ம டென்ஷன் ஆகிடுறாரு. அடுத்து பார்த்தோம்னா மகா அங்கே வராங்க. வந்ததுக்கப்புறம் இந்த லெட்டரை காட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு பேசி விட்றாங்க. சிவா ஒரு கட்டத்தில் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி உங்களெல்லாம் அம்மான்னு சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. வாசு பேசிட்டு இந்த விஷயத்தை நான் இப்போயே போய் அன்னிக்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பும்போது மகா வந்து பயங்கரமான ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க. நம்ம ஐஸ்வர்யா குழந்தை, நம்ம பொண்ணோட கல்யாணம் வரைக்கும் நான் இந்த வீட்டில் இருந்துக்கிறேன், நான் இல்லாட்டி தப்பான முடிவு எடுத்துருவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. ஒரு கட்டத்தில் வாசு ரெண்டு அறையை விட்டுட்டு அதுக்கப்புறம் இதான் உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மகா பயங்கரமான ஒரு நடிப்பு நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வழக்கம் போல் அந்த வில்லத்தனமான மூஞ்சியை மாற்றிக்கிறாங்க. இந்த ஜென்மம்லாம் திருந்தவே திருந்தாதுங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த அந்த ஒரு எமோஷனலான மூமெண்ட் வருது. இப்போ சிவா வந்து டாக்டர் ஹாஸ்பிட்டல் டாக்டர் சிவா வந்து ஹாஸ்பிட்டல் அன்னபூர்ணி ஹாஸ்பிட்டலுக்குள்ளார வராரு. பின்னாடியே பார்த்தா கொஞ்ச நேரத்தில் பார்த்தா போலீஸ் வராங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து டெலிவரி பார்த்தீங்க ஹாஸ்பிட்டலில் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களாம் வெளியில் அனுப்புங்க, உங்களை கைது பண்ணுறோம், அதோட ஹாஸ்பிட்டலுக்கும் சீல் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டாக்டர் சிவா வந்து அதை கேட்டுட்டு ரொம்பவுமே எமோஷனல் ஆகி அழுவ ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்க பேஷண்ட்லாம் ரொம்ப ஏழ்மையானவங்க, இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாரு. சிந்து என்னென்னமோ சொல்லி ஆறுதல் சொல்லி பார்க்குறாங்க. சிந்து ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவா வந்து ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறம் போலீஸும் பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு சீலும் வைக்கிறாங்க. சிவாவை கைது பண்ணியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கான எபிசோட்டை ஒரு மாதிரி எமோஷனலாக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட்டில் என்ன சொல்கிறாங்க, அடுத்த கட்டமாக சிந்து என்ன அதிரடி நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.